அனைவருக்கும் வணக்கம். நம்ம Arumugasamy சார் வந்து தொடர்ந்து PACL அப்டேட்டுகளை கொடுத்துட்டு வந்தார். அது கிட்டத்தட்ட 3 வருடங்களாக கொடுத்தாரு. அப்போ நான் யூடியூப் சேனல் தொடங்கலை, நானுமே அவரோட ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் நம்ம வாய்ஸ் ஆஃப் லா சேனலில் நிறைய விஷயங்கள் நம்ம கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் நிறைய நிதி நிறுவன மோசடிகள் தான் அதிகமாக பேசணும். அப்போ இதில் உள்ள வியூவர்ஸ் எல்லாருமே வந்து என்ன கேட்டாங்கன்னா, நிறைய பேர் நீங்கள் PACL பற்றியும் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் PACL பற்றி நம்ம சட்டப்படியான விஷயங்களை வந்து நம்ம பேசுறதுக்கு தயாராகிட்டோம். சட்டப்படியாக இனிமேல் வர்ற எல்லா அப்டேட்டுகளையும் கொடுப்போம். அதுக்கு முன்னாடி அதில் ஃபேக்ட் என்ன, அதாவது பொருண்மைகள், அந்த வழக்கோட வரலாறு என்ன, ஹிஸ்டரி என்ன, அந்த இது வரைக்கும் நடந்த விஷயங்கள் என்ன அப்படின்றது சட்டத்தில் அந்த கோர்ட்டில் சொல்லப்படாத, பேப்பர்களில் சொல்லப்படாத நிறைய விஷயங்கள் இருக்குது. அதைத்தான் வந்து சார் சொல்லியிருந்தார். அசோசியேஷன் ஆரம்பிக்கிறது, அந்த மோசடி பதிவுகளை ரத்து செய்யறது, அந்த போராட்டங்கள் நடத்துறது, அப்புறம் வந்து அந்த லோதா கமிட்டியை போய் சந்திச்சது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு பேப்பர்ல வராது. இதெல்லாம் கோர்ட்லயோ அந்த கோர்ட்டோட உத்தரவுகள்லயோ இருக்காது. அதுக்காக அதை அவரை வச்சு பேச வைக்கணும் அப்படின்ட்டு பேக்ரவுண்ட் ஆஃப் the case, இந்த வழக்கின் பின்னணி என்ன அப்படின்றத அவரை வச்சு நம்ம பேச வச்சிருக்கிறோம். அது எங்க சேனல்ல டீட்டெயிலா வரும். அதற்கப்புறம் அதுக்கு சட்டப்படியான தீர்வுகள் என்ன, what is the remedy under the law அப்படின்றது இனிமேல் நம்ம சேனல்ல நம்ம தொடர்ந்து கொடுக்க போறோம். அதற்கு நீங்க வந்து வாய்ஸ் ஆஃப் லா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தொடர்ந்து அந்த சட்ட தீர்வுகள் கொடுப்போம். நன்றி, வணக்கம்.